ஓம் உச்சிஷ்ட கணபதியை போற்றி போற்றி. அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அனைவர் இல்லத்திலும் சிறப்பான வருடங்களும் மகிழ்ச்சியும் சுப நிகழ்ச்சிகளும் சேர்ந்து உங்க இல்லம் பெருக மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சூரியனின் ஆக்கிரமிப்பில் உள்ள ஆண்டாக திகழ்கிறது. சூரியன்கிறது நம்மளை எல்லாம் ஆட்கொள்ளும் ஒரு காந்த சக்தி, காந்த புலத்தன்மை தன்மை வந்து வெளிப்படும். அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்மளுக்கு நிறைய அற்புதமான தலைமைத்துவமான விஷயங்கள், மாற்றங்கள் உருவாகக்கூடிய வருடங்களாக இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் முக்கியத்துவம் வாய்ந்த ஆண்டாக இருக்கிறது. எல்லாருமே சுக்கிரனுடைய ஆளுமையிலும் சூரியனுடைய ஆளுமையிலும் இருக்குது. அதே மாதிரி ஆண் பெண்கிற ஒரு இது வந்து முக்கியத்துவமான இருக்குது. ஒரு முதன்மையான தலைமையான பெண் உருவாகக்கூடிய ஒரு முக்கிய அம்சம் இந்த உலகியல் நிகழ்வில் இருக்கிறது அப்படிங்கிறது. இங்க ஒரு பெண் சமத்துவம் பெற பெறுகிறாள் அப்படிங்கிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம பார்க்க போறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தலைமை பொறுப்பு நம்மளுடைய அஹ் மத்திய இது வந்து அமைச்சரவைகளிலிருந்து எல்லாமே மாறப்போகுது, அதுவும் நம்மளுக்கு தெரியும். அதனால சூரியனின் முழுமையான ஆளுமை, சூரியனுடைய சக்திகள் பெற்ற அத்தனை பேருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிக சிறந்த வருடமாக இருக்கும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இன்னொரு முக்கிய பங்கு தாங் என்ற அகம்பாவம் பிடித்த மனிதர்களின் தோற்றங்கள் நிறைய இருக்கும். அதையும் கண்கூடா பாப்பீங்க. அதனால என்னுடைய அகங்காரத்தில் நான் உருவாகிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். சூரியன் முழு அம்சத்தையும் பெற்றவர்களாக இருப்பாங்க. சூரிய நட்சத்திரக்காரர்கள் சூரியனுடைய முழு ஆளுமையும், சந்திரனின் நட்சத்திரக்காரர்கள் சூரியனுடைய தன்மையும் வாங்கியவர்களாகவும் இருப்பாங்க. சூரிய சந்திரன் அப்படிங்கிற அர்த்தநாரீஸ்வர யோகம் பெற்ற ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கிறது. இங்க இங்க வந்து பெண்கள் மிக மகத்துவம் வாய்ந்தவர்களாக மாற போறாங்க. இன்னொன்னு வந்து மருத்துவத்தில் ஒரு பெரிய சாதனை உருவாக போகிறது அப்படிங்கிறதிலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிக முக்கியமான ஆண்டாக இருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பகலின் அளவு அதிகமாக இருப்பது போல் நல்ல வெளிச்சத்தின் தன்மை அதிகமாக இருக்கும். மேக்னெட் பவர் அதிகமாக இருக்கிறது. நிறைய அற்புத சக்திகள் உருவாகக்கூடிய ஆண்டாக இருக்குது. நிறைய கிரியேட்டிவிட்டிஸ் உருவாகக்கூடியத ஆண்டாக இருக்கிறது. அதே போல் நிறைய தலைவர்களின் துவக்கம் உருவாகக்கூடியதாக இருக்கிறது. அது பெண்களினுடைய முழு ராஜ்யம் பெற்ற ஆண்டாக இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சூரியனுக்கும் சுக்கிரனும் நேர்பகை. இந்த நேர்பகையிலும் வளமையான ஒரு நல் விஷயங்கள், முயற்சிகள் நிறைய நடக்கும். நட்பு வட்டத்தில் பெண்களின் நட்பு வட்டம் அதிகம் வைத்திருப்பவர்கள் முன்னேற்ற பாதையில் அடைவார்கள். இது பொது பலனாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்கக்கூடியது. இப்போ ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்னென்ன பலன்கள் என்பதை நம்ம பார்க்கலாம். bakthi oli நேயர்களுக்கு வணக்கம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிதுன ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற பார்க்கறதுக்கு முன்னாடி முன்னக்கூட்டி அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சீரும் சிறப்புமாக நிறைய ஆஹ் சுப நிகழ்ச்சியுடன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிக அருமையான ஆண்டாக உங்களுக்கு திகழும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிதுன ராசிக்காரர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, முக்கியமானது என்ன, திருமண வாய்ப்புகள் கூடி வரும். குடும்பம் வந்து உங்களுக்கு சிறந்த முறையில் அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. திருமண நிகழ்ச்சிகள் இந்த மாதிரி ஒரு இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்க உங்களுடைய வாக்குகள் அனைத்தும் நன்மையாக தரக்கூடியதாக இருக்கும். மிதுன ராசிக்காரர்களுக்கு வாக்குகள் நன்மை இருப்பதாலும் நிறைய வாக்குகள் நிறைவேற்ற முடியாமல் இருக்கும். குடும்பத்தினருடன் உல்லாச பயணங்கள் மேற்கொள்வீர்கள். வெளிநாடு பயணம் அந்த மாதிரி வெளிநாடு வேலை சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு நடைமுறை ஆக்கும், நடைமுறையாக மாறும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதன் பிறகு உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும், அதாவது எந்த மாதிரி முயற்சிகள் உங்களுக்கு வெற்றி தரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தொழில் ரீதியான முயற்சிகள் வெற்றி தரும், திருமண விஷயங்களுக்கான முயற்சிகள் வெற்றி தரும். இதெல்லாம் நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திருமணம், தொழில், பார்ட்னர்ஷிப் இதெல்லாம் உங்களுக்கு நன்மை தரக்கூடியதாக மாறிவிடும். அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுடைய தொழில், புதிய தொழில் துவங்குவதற்கான முயற்சிகளை செய்யலாம், தாராளமாக செய்யலாம். அதே சமயம் நீங்க என்னன்னா நண்பர்களுக்காக உதவுதல், நண்பர்கள் உங்கள் தொழிலுக்கு உதவுதல் இதெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறது. தொழில் சார்ந்த விஷயத்துக்காக வெளியூர் பயணங்கள், அலைச்சல்கள் ஏற்படும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதே சமயம் பாத்தீங்கன்னா காதல் விஷயங்கள் கைகூடும் அப்படிங்கிறது, காதல் விஷயத்தில் கைகூடக்கூடிய தன்மை அதிகமாக இருக்கிறது. நிறைய உடல் உழைப்புகள் விரயமாகும். மற்றவங்களுக்காக உழைத்து உழைத்து நீங்க உங்களை ரொம்ப ரொம்ப எனர்ஜியை இழக்க வைப்பீங்க. நிறைய சமுதாய தொடர்பு ஏற்படும். சொசைட்டியோட நிறைய மிங்கிள் ஆவீங்க. அதுக்கப்புறம் வருமானம், ஆஹ் வருமான விஷயங்கள் ஓரளவு போதிய அளவுக்கு வந்தாலும் அதை ஃபுல்லாவே ஆஹ் பயணங்களுக்கும் வெளியூர் சுற்றுதலுக்கும் மருத்துவ செலவுக்கும் அதிகமாக விரயம் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. உல்லாச பணி பயணத்தை அதிகமாக விரும்பி விரும்பிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது அர்த்தம். நிறைய படிப்பு சார்ந்த விஷயத்தில் நிறைய முன்னேற்றம் ஏற்படும். உங்களுடைய துணைவியோ அல்லது துணைவியார், உங்களுடைய கணவன்களையோ கணவன் மனைவிகள் நீங்க வந்து படிப்பு ஹையர் படிப்புக்கு உறுதுணையாக இருப்பீங்க அப்படிங்கிறது இருக்குது. நிறைய வீடு வாகனங்கள் அமைவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. தொழிலுக்காக வீடு வாகனங்களை அடமானத்துக்குள் வைப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால கொஞ்சம் கடன் சார்ந்த விஷயம் தொழில் அமைப்பதற்காக ஏற்படக்கூடியதாக இருக்கும். அதற்காக ஆஹ் கொஞ்சம் இடங்களையோ இல்லாட்டா வீடையோ நீங்க வந்து அடமானம் வைப்பீங்க. சரி, அதுக்கப்புறம் குழந்தைங்கள் விஷயம். குழந்தைங்கள் உங்களுக்கு ஆப்போசிட்டா நிக்கிற மாதிரி எப்போதுமே ஃபீல் பண்ணுவாங்க. உங்களை நீங்க நீங்களும் குழந்தைங்களும் நேர் எதிர் துருவங்களாக இருப்பது போல் இருக்கிறது. எது செய்தாலும் தவறாக தோன்றும். குழந்தைங்கள் செயல்களை உன்னிப்பாக கவனித்து திட்டுவதாக திட்டிக்கிட்டே இருப்பீங்க. அந்த மாதிரி செய்யாதீங்க. குழந்தைங்களுடன் அன்பு அரவணைப்புடன் பழகுங்க.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எதிரிகள் தொல்லைகள். எதிரிகள் உங்களுக்கு தொல்லையாக இருந்தாலும் அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் உங்களுக்கு நண்பர்களாக மாறி விடுவார்கள். அதனால் கொஞ்சம் எதிரிகள் தொல்லைகள் கொஞ்சம் குறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது. உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் இருக்கும் அப்படிங்கிறது உண்டு. நிறைய வந்து நீங்க வந்து உடல் ஆரோக்கியத்துக்கான பூஜைகள் புனஸ்காரங்கள் பண்ணும்போது மாற்றங்கள் கிடைக்குது அப்படிங்கிறது இருக்குது. திருமண வைபவங்களில் சிறு சிறு மாற்றங்கள் உருவாகும். திடீர்னு திருமணம் பிக்ஸ் ஆகி அப்படியே ஒரு மாறக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்கும். அதனால கொஞ்சம் கவனமுடன் திருமண வைபவங்களை ஏற்பாடு பண்ணுங்க. ஒரு ரொம்ப முடிச்சீங்கன்னா டக்குன்னு முடிங்க. ரொம்ப டிலே ஆகி தள்ளி பொன் தள்ளி போட்டு அப்படி முடிக்கும் போது கொஞ்சம் இடமாற்றங்கள் மாதிரி, அதாவது இந்த மாப்பிள்ளைக்கு இந்த பையன் அப்படி, இந்த பொண்ணுக்கு இந்த பையன் அப்படி முடிப்போம் இல்லையா, அதுல ஒரு சிறு மாற்றங்கள்லாம் உருவாகும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதனால திருமண விஷயங்களில் கொஞ்சம் ஆஹ் கவனமுடன் ரொம்ப லாங் டைமா எடுக்காம டக்கு டக்குன்னு திருமணத்தை முடிக்கிற மாதிரி மிதுன ராசிக்காரர்கள் இருந்துக்கணும். இல்லாட்டா கொஞ்சம் மாப்பிள்ளை பையன் மாறுறதுக்கு, மாப்பிள்ளை பையனோ பொண்ணு பிள்ளையோ மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறது இருக்கு. நம்ம ஒரு ஆளுக்கு பிக்ஸ் பண்ணிட்டு இன்னொரு ஆளுக்கு மாறக்கூடிய தன்மை மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்குது. அதனால திருமண வைபவங்களை உடனே சடனா ரொம்ப லாங் டைம் எடுக்காம டக்குன்னு முடிச்சிருங்க அப்படிங்கறத எடுத்துக்கலாம். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் இருக்குது அப்படிங்கிறதும், ஆஹ் கோர்ட்டு வழக்குகளில் உங்களுக்கு ஆஹ் கொஞ்சம் உங்களுடைய சப்போர்ட் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது அர்த்தம். அது வந்து உங்களுக்கு சப்போர்ட்டாக மாறக்கூடியதாக இருக்குது. நிறைய குழப்பங்களிலிருந்து விடு விடுதலை கிடைக்கிற மாதிரி இருக்கும். நோய்களுக்கு ஒரு சிறந்த மருந்துகள் கிடைக்கும். இது வந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு அற்புத ஆஹ் வரப்பிரசாதமான வ ஆண்டு. ஏன்னா நோய்களுக்கு மருந்து வந்து உங்களுக்கு எளிதில் கிடைக்கும். எந்த நோய்க்கு எந்த மருந்து தீர்வுகள் கொடுக்கக்கூடிய ஆண்டாக இது இருக்குது. அதுக்கப்புறம் தந்தை, தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. தந்தை கொஞ்சம் உங்க கூட சண்டை போடுற மாதிரி இருக்குது, கொஞ்சம் உங்களை உங்களோட போட்டி பொறாமையோட இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனா தந்தையுடன் கொஞ்சம் கவனமாக இருங்கள். தந்தை வந்து உங்களை விட்டு விலகி இருப்பது போல் இல்லாட்டா இருக்கும். இல்லாட்டா தந்தையின் ஆரோக்கியத்திற்கு கெடுபலன்கள் ஏற்படக்கூடியதாக இருக்கு. ஆனா தந்தை விஷயத்தில் கவனமாக இருங்கள். தந்தையின் உறவினர்கள் உங்களிடம் தந்தையின் உறவினர்களால் உங்களுக்கு நிறைய ஸ்ட்ரெஸ் அழுத்தங்கள் உருவாகும். அதனால தந்தை உறவினர்களிடம் கொஞ்சம் கவனமாக இருங்கள். பூர்வீக சொத்து விஷயத்தில் ரொம்ப உங்களை வந்து டார்ச்சர் பண்ற மாதிரி இருக்கும் நிறைய பேர். அந்த பூர்வீக சொத்து விஷயத்தில் கௌரவ குறைச்சல்கள் நிறைய ஏற்பட ஏற்படக்கூடிய விஷயங்கள் நடக்கக்கூடியதாக இருக்குது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுடைய பதவி உயர்வு உங்களுக்கு ஒரு மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கு. அதனால பதவி உயர்வை நினைத்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க. ஏன்னா பதவி உயர்வு ரொம்ப ஸ்லோவா மிதமாக தான் வரும், அவ்வளவு சீக்கிரம் வராது. வருட வருட கடைசியில் தான் உங்களுக்கு பதவி உயர்வு விஷயங்களை பேச்சுவார்த்தைகள் எடுக்கும். அதனால பதவி உயர்வை பத்தி ஸ்டார்டிங் இயர் ஸ்டார்டிங்ல உள்ள விஷயங்கள் நடக்க கொஞ்சம் தாமதமாகும் அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் லாபம் லாபம் வியாபாரத்தில் வரும் லாபத்தை ஃபுல்லா வியாபாரத்துக்குள்ளே போட்டுக்கிட்டு இருப்பீங்க. அதனால சேவிங்ஸ் பண்ண முடியாத சூழ்நிலையாக இருக்கும். அதனால லாபத்தை கொஞ்சம் கவனமாக வச்சுக்கோங்க. உங்களுடைய சேவிங்ஸா கொஞ்சம் சேர்த்து வைங்க. திரும்ப திரும்ப அந்த லாபத்தை ஃபுல்லா வியாபாரத்துக்குள்ள போட்டீங்கன்னா உங்களுக்கு முன்னேற்றம் அடையாது. வேலையில் உயர் பதவிகள் அதெல்லாம் ஒரு மந்தத்தன்மை இருப்பது போல் லாபம் வந்து லாபத்தை விரயமாக்காம பாத்துக்கோங்க. விரயம்னா வியாபாரத்துக்குள்ளே போட்டு வியாபாரத்தை அப்கிரேட் பண்றேன் அப்படிங்கும்போது அது உங்களுக்கு பாசிட்டிவா அமையாது. அதனால அது சேவிங்ஸா மாத்த பாருங்க லாபத்தை அப்படிங்கிறத நான் முக்கியமா சொல்றது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நிறைய உடல் சார்ந்த பிரச்சனைகள், பயணங்கள், இதனால உங்களுக்கு மனச்சோர்வுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உடல் வந்து பிரிஸ்கா இருக்கும், வெளியே சுத்தும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஆனால் அதன் பயன்கள் என்னன்னா உங்களுக்கு வியாபாரம் சார்ந்த ஊர் சுத்துதல் வந்து நல்லா இருக்கும். ஆனா சும்மா வெறுமனே சுத்திங்கன்னா அது பண விரயமாகும், நிறைய சமுதாயத்தோட பிரச்சனைகள் உருவாக்கக்கூடியதாக இருக்கும். அதனால வியாபாரம் சார்ந்த விஷயத்துக்காக பயணம் மேற்கொள்வது உங்களுக்கு நன்மையை தருவதாக இருக்கும். ஆனால் வியாபாரம் ஊர் சுற்றுதலுக்கு மிக சிறப்பான ஒரு நற்பலனை தரும். அதுக்கப்புறம் இந்தந்த சின்ன சின்ன குறைபாடுகள் ரொம்பலாம் இங்க வந்து மிதுன ராசிகள் குறைபாடுகள் கிடையாது. சின்ன சின்ன குறைபாடுகள் அதுக்குள்ள நிவர்த்திகள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த வருடம் உங்களுக்கு உணவு தானம் வந்து குறைத்து கொள்ளுங்கள். உணவு தானத்தை பற்றி குறைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய அன்பு, அக்கறை, தாய்மை குணம் இதெல்லாம் குறைத்துக்கிட்டால்தான் இந்த வருடம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஆலய வழிபாட்டில் ஆலயத்தில் போய் உணவு உட்கொள்ளுதல் உங்க சிறந்த ஒரு பரிகாரமாக இருக்கும். அதே போல் ஜீவ சமாதி வழிபாடுகள், பெண் சித்தர் ஜீவ சமாதி வழிபாடுகள் உங்களுக்கு நன்மை தரும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுடைய அதாவது திருவாதிரை இது இருக்கு இல்லையா, ஆஹ் திருவாதிரை திருமஞ்சனம் அந்த அதெல்லாம் நீங்க பாத்துக்கிட்டு இருக்கும் போது அது பரிகாரத்துக்கு மிக சிறந்ததாக இருக்கும். அது வந்து ஏன்னா முயற்சியில் வெற்றி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். வியாபாரத்துக்காக வீட்டை கடன் செய்தல் அல்லது மனைவி குழந்தைங்களுக்காக வீட்டை வந்து கடன் படுதல் இந்த மாதிரி இருக்குது, வாகனம் அதெல்லாம் கடன் படுதலாக இருக்கிறதுனால அதை தடுப்பதற்கு திருப்பதி பெருமாள் வழிபாடை எடுத்துக்கொள்வது சிறந்த பலனை தரும் அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுடைய இது வந்து பாத்தீங்கன்னா நல்லா கால பைரவர் வழிபாடு சிறந்த முறையில் தரணும் அப்படிங்கிறது. உத்திராட்சத்தை வச்சு உத்திராட்சத்தை வைத்து வழிபாடு முறைகள் பண்ணும்போது அது உங்க உங்களுடைய வாழ்க்கை மாற்றங்களை நிறைய உருவாக்கும். இது நான் சொல்ற இந்த சின்ன விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நிறைய மாற்றங்களை கொடுக்கும். நிறைய அம்மன் கோயில்களுக்கு போயிட்டு வர வர நிறைய அம்மன் கோயில்களுக்கு ஆன்மீக பயணமாக போயிட்டு வந்தீங்கன்னா அம்மன் கோயில்களா தேர்ந்தெடுங்க. வேற எந்த இதுவும் இருக்க, வெறும் அம்மனாக பார்த்துட்டு வாங்க. பார்த்துட்டு வரும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிதுன ராசிக்காரர்களுக்கு சிறப்பாக இருக்கும். மிதுன ராசிக்காரர்களுக்கு உழைப்பின் விரயம் அதிகமாக இருப்பதனால், மற்றவங்களுக்காக உழைக்கிறது அதிகமாக இருப்பதனால் கொஞ்சம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கொஞ்சம் உங்க உழைப்பை கொஞ்சம் சேவ் பண்ணி வைங்க. உங்க உழைப்பு மத்தவங்களுக்காக பண்ற மாதிரி இருக்கிறதுனால அதை அம்மன் கோயிலுக்கு விரயம் பண்ற மாதிரி பண்ணுனீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு சிறந்த ஆண்டாக இருக்கும். இது வந்து எல்லா நல்ல பலனும் சிறப்புடனும் எல்லா கெட்ட பலனும் உங்களை விட்டு அகன்று விடும். அது வந்து எந்த கெட்ட பலனும் உங்களை உங்களை நோக்கி வராது அப்படிங்கிறதை நான் வாழ்த்துகிறேன். மிக்க நன்றி, வணக்கம்.